Hi friends, Mr. Thozha our channel. 8 4 25. Sri Sakthi 462. இந்த ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ரெட்டை எண், இரட்டை எண், இரட்டை எண் இருக்குது. அதனால் ஆல் போர்டு 3 வரலாம் அல்லது டபுள்ஸ் வரலாம். 00 1 2 3 4 5 6 7 8 9. Single board சொல்கிறத நோட் பண்ணி வச்சுட்டு ப்ளே பண்ணுங்கள். ட்ரா நமக்கு டபுள்ஸ் வரும், இல்லைன்னா ஆல் போர்டு 3 வரும். ஏ போர்டு 5 அல்லது 8, பி போர்டு 4 3 1, சி போர்டு 1 4 9. டபுள்ஸ் பாருங்கள், 44 44 33 1. 2 digit 41 9 31 9 14 94 13 93. 53 83.
ABC 511 14 19 31 34 9 41 4 9. ஒருவேளை ஏ போர்டில் 8 வந்துச்சுன்னா இந்த மாதிரி வரும். ஓகேவா? உங்கள் கெஸ்ஸிங்கில் ஏ போர்டில் 9 ஸ்ட்ராங்கா, சாரி 5 ஸ்ட்ராங்கா இல்லை 8 ஸ்ட்ராங்காக பார்த்து ப்ளே பண்ணுங்க.